பொய் வழக்குகள் தான். ஸோ எனக்கு ஒரே ஒரு கேள்வி, சட்டங்கிறது எல்லா மக்களுக்கும் பொதுவானதானே? வாங்க, இந்த இந்த ரோட்லயே நான் நிக்கிறேன், எத்தனை பேர் ஹெல்மெட் போடாம வராங்கன்னு பாருங்க, எத்தனை பேர் ட்ரங்க் அண்ட் ரைட்ல வராங்கன்னு பாருங்க. Drunk and riders, drunk and ride பண்ணிட்டு வந்த எல்லாருக்குமே ட்ரங்க் அண்ட் ரைட் பண்ணிட்டு வந்த கேஸ் தான். ஆனா போனு காதுல வச்சு பேசலையே, நான் ஸ்பீக்கர்ல தானே வச்சு பேசினேன். ஆனா எனக்கு யாரோட உயிருக்கு நான் பங்கு விளைவிச்சேன்? என்ன பார்த்து தான் மக்கள் கெட்டு போறாங்கன்னா, வீதிக்கு ஒரு டாஸ்மாக் இருக்கு, அதை பார்த்து கெட்டு போக மாட்டாங்களா? நான் யாரோட உயிரையும் இது பண்ணல. த்ரீ not eight
காரை அஜாக்கிரதையா ஓட்டியதா பிரபல யூடியூபர் TTF Vasan மதுரையில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. யூடியூப்ல நாற்பது லட்சத்துக்கும் அதிகமான ஃபாலோயர்ஸை கொண்டவர் TTF Vasan. மஞ்சள் வீரன் அப்படிங்கிற படத்துலையும் நடிச்சிட்டு வராரு. அதிவேகமாக வாகனத்தை ஓட்டி விபத்து ஏற்படுத்திய வழக்குல இவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டார். பைக் ரேஸ் பிரியரான TTF வாசனுக்கு வழக்கு ஒன்றில் பத்து ஆண்டுகள் பைக் ஓட்டுறதுக்கு நீதிமன்றம் தடை விதிச்சிருக்கு. இந்த நிலையில கார் மூலமா ஊர் ஊரா சுற்றி வராரு. கார் ஓட்டியபடி வீடியோவையும் பதிவு செஞ்சிருக்காரு. இந்த விஷயம்தான் மதுரையில் அவர் மீது வழக்கா பதிவாகியிருக்கு. மதுரை வண்டியூர் டோல்கேட் பகுதியில் செல்போன் பேசிட்டே காரை அஜாக்கிரதையா ஓட்டியதற்காக TTF Vasan மேல ஆறு பிரிவுகளின் கீழ் அண்ணா நகர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவரை கைது செஞ்சு விசாரணையும் நடத்திட்டு இருக்காங்க. இது தொடர்பா மதுரை மாநகர ஆயுதப்படை சார்பு ஆய்வாளரும் சமூக ஊடக பிரிவு கண்காணிப்பு அலுவலருமான மணிபாரதி அளித்த புகாரின் கீழ் வாசன் மேல ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து அவர்கிட்ட விசாரணையும் மேற்கொண்டுட்டு வராங்க. இந்த வழக்கு பத்தி TTF Vasan, இளைஞர் ஒருத்தர் முன்னேறது பலருக்கும் பிடிக்கல, நான் அப்படி என்ன தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னு வாக்குவாதம் செஞ்சபடியே காவல் நிலையத்திற்குள்ள போகக்கூடிய வீடியோக்களும் இணையத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
பார்த்தீங்கன்னா பொய் வழக்குகள் தான். ஸோ எனக்கு ஒரே ஒரு கேள்வி, சட்டங்கிறது எல்லா மக்களுக்கும் பொதுவானதானே? வாங்க, இந்த இந்த ரோட்லயே நான் நிக்கிறேன், எத்தனை பேர் ஹெல்மெட் போடாம வராங்கன்னு பாருங்க, எத்தனை பேர் ட்ரங்க் அண்ட் ரைட்ல வராங்கன்னு பாருங்க. Drunk and riders, drunk and ride பண்ணிட்டு வந்த எல்லாருக்குமே ட்ரங்க் அண்ட் ரைட் பண்ணிட்டு வந்த கேஸ் தான். ஆனா போனு காதுல வச்சு பேசலையே, நான் ஸ்பீக்கர்ல தானே வச்சு பேசினேன். ஆனா எனக்கு யாரோட உயிருக்கு நான் பங்கு விளைவிச்சேன்?